Welcome to our channel estate karanga samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காவும் தேங்காய் பாலும் சேர்த்து ஒரு தேங்காய் பால் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, கொஞ்சமாக சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, மூணு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது கூட நான் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மூணு பச்சை மிளகா, ரெண்டு தண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கனாலே தெரியும், லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்திருக்கு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளி, பெரிய தக்காளினா ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி குட்டி தக்காளிங்கிறதுனால ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போது வெங்காயம் தக்காளி ரெண்டுமே குழஞ்சி வர்றதுக்கு தேவையான அளவு கல் உப்பு அதையுமே சேர்த்து நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். அது வரைக்கும் ஃப்ளேமை குறைச்சி வச்சு இடையில இடையில அப்படி கிண்டி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த கத்திரிக்காவை இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய், அதாவது குட்டி குட்டி கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நாலாக கீறி கீறி இதை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இது வதங்குறதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஏழுலேருந்து எட்டு தோல் உரிக்காத பூண்டு சேர்த்துக்கோங்க. இது மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இதோட ஸ்மெல் வந்து வேறு லெவல் சூப்பராக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலாவை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அந்த மசாலாவும் நல்லா பச்சை மணம் போகணும். அப்புறம் அந்த கத்திரிக்காவுலேயும் இது நல்லா கோட்டிங் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அந்த மசாலாவோட பச்சை மணம் எல்லாம் போகட்டும். இதில் சேர்க்குற புளியோட அளவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி நெல்லிக்காய் அளவு தான் இருக்கணும். புளி வந்து ஓவர் ஆயிருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஏன்னா இதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். அதனால இப்போது அந்த மசாலாவோட பச்சை மணம்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் புளி தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் புளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணி, இந்த மசாலா, இது எல்லாமே சேர்ந்து அந்த கத்திரிக்காவுமே நல்லா வெந்து வரணும். நம்ம மூடி போடணும்லாம் தேவையில்லை. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வத்த வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம இடையிடையில இந்த மாதிரி கிண்டி மட்டும் விடுங்க.
இல்லைனா ஒரே பொசிஷனில் இருந்துச்சுன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். கத்திரிக்காய் ஆல்ரெடி ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு மேலே வெந்துருச்சு. நல்லாவே பா பார்த்தாலே தெரியும், நல்லா உடஞ்சிருக்கு பாருங்கள். அதாவது நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை அதிகமாக கொதிக்க வைக்க முடியாது, வத்தவும் வைக்க முடியாது. மேக்ஸிமம் தேங்காய் பால் சேர்க்குறதுக்கு முன்னாடியே லோ ஃப்ளேமில் வச்சு எந்த அளவுக்கு நம்ம திக்காக்கி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு திக்காக தண்ணியை குறைச்சி வற்ற வச்சு திக்காக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் அந்த அளவுக்குள்ளே தேங்காய் பால் எடுத்திருக்கேன். திக்கான தேங்காய் பால் அதை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். தேங்காய் பால் சேர்த்ததுமே எப்பயுமே அதிகமாக நம்ம கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப கொதிக்க விட்டோம்னா அப்படியே தெரிஞ்சது மாதிரி ஆயிரும், குழம்போட டேஸ்ட்டும் மாறிடும். நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் கொதி வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணணும். அந்த கொதி வர்ற அளவுக்கு வந்து அந்த கொதி வர ஆரம்பிக்கும் போதே நம்ம கரண்டிட்டு லைட்டாக கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டோடனேயுமே அந்த கொதி வர்றது அடங்கிரும். லோ ஃப்ளேம்லன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அது தலை வரா கொதி வராது. அடுத்து நெக்ஸ்ட் டைமும் அந்த மாதிரி வரும்போது நீங்கள் கரண்டிட்டு கிண்டி விட்டுட்டிங்கனாலே அந்த கொதி வராது, அப்படியே ஸ்டாப் ஆயிரும். மேக்ஸிமம் ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா குழம்புல நல்லா அந்த தேங்காய் பால் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட வேண்டாம், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இது வந்து நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நம்ம இதை சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். தேங்காய் பால் சேர்த்த உடனே அதை அப்படியே அதோட சேர்த்து மிங்கிளாகணும் பார்த்திங்களா, அதுக்காக வேண்டி கொஞ்சம் கட்டியாகவும் ஆகும். அதனால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.